என் அன்பான பிள்ளையே, இன்று உனக்காக நான் பேச விரும்புகிறேன். இந்நாளில் உனக்கான வாக்குத்தத்த செய்தி இது, என்னோடு நட என்ற அழைப்பு. நீ எங்கெல்லாம் நடக்கிறாயோ நான் உனக்காகவே முன்னே செல்கிறேன். என் வார்த்தை ஒரு விளக்காய், என் சத்தியம் ஒரு நம்பிக்கையாய், என் அன்பு ஒரு உறுதியாய் உன் வாழ்க்கையில் ஒளிரும். நீ பல சோதனைகள் வழியாக வந்திருக்கிறாய். சில நேரங்களில் உன் வழி மங்கலாகியதாகவும் கடந்து செல்ல முடியாத தடைகளாய் இருந்தது போலவும் இருந்திருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, அந்த இடங்களிலும் நான் உன்னோடு இருந்தேன். உன் கண்ணீரை துடைத்தேன், உன் பலவீனத்தில் என் வல்லமையை வெளிப்படுத்தினேன். இன்று உனக்கு என் அழைப்பு, என்னோடு நடந்து கொள். இந்த உலகத்தின் பயங்களிலும் குழப்பங்களிலும் என்னை தடுக்க முயலும் எல்லாவற்றிலும் நான் உனக்காக போராடுகிறேன். நீ நடக்க வேண்டிய பாதை நேரானதும் புனிதமானதும் ஆசீர்வாதங்களால் நிரம்பியதும் ஆகும். நீ என்னை நோக்கி வந்தால் நான் உன் அடிக்கலாக இருப்பேன். நீ என் வார்த்தையில் நிலைத்து இருந்தால் என் வாக்குத்தத்தங்கள் உன் வாழ்வில் நிறைவேறும். ஏனெனில் நான் ஒருபோதும் பொய்யாதவன். என் வாக்கு வானமும் பூமியும் கழிந்தாலும் நிலைத்திருக்கும். உன் பயணம் சிக்கலானதாகத் தோன்றலாம். ஆனால் நான் ஒவ்வொரு அடிக்குறிப்பிலும் உன்னை வழிநடத்துகிறேன். என் ஆவியால் உனக்குத் தெளிவும், என் கிருபையால் உனக்குத் தேவையான சக்தியும் தருகிறேன். நீ ஏமாற்றங்களை சந்தித்திருக்கலாம், ஆனால் என் திட்டங்களில் ஏமாற்றமில்லை. எனக்குள் நீ நம்பிக்கை வைத்தால் நான் உன்னை உயர்த்துவேன். நீ என் சித்தத்தின்படி நடந்தால் எந்த அயோக்கியமும் உன்னை தொட முடியாது. உனக்கெதிராக எழும் ஆயுதங்கள் வெற்றியடையாது. ஏனெனில் நான் உன் கேட்கும் முறையிலும் பேசும் வார்த்தைகளிலும் என் ஆசீர்வாதத்தை வைக்கிறேன். இந்த நாளில் என் பிரியமான பிள்ளையே, நீ ஒரு புதிய நடைபாதையில் செல்கிறாய். பழைய குற்ற உணர்வுகளையும் பயங்களையும் தடைகளையும் விட்டுவிடு. என்னை நம்பு, என்னோடு நட. உன் எதிர்காலம் என் கையில் உள்ளது. உன் பயணத்தை நான் கட்டுப்படுத்துகிறேன். என் சித்தத்தின் பிரகாரம் என் நேரத்தில் நான் செய்யும் அதிசயங்களை நீ காணப்போகிறாய். இந்த நாள் உனக்கானது. இந்த வாக்குத்தத்தம் உனக்கானது. என்னோடு நட, நீ கண்டறியாத அனுபவங்களை நான் தரப்போகிறேன். என்னோடு நடந்தால் நீ இடறமாட்டாய். என்னோடு இருந்தால் நீ வெல்வாய். என்று உனக்காக நான் பேசுகிறேன். என் பிள்ளையே, என் குரலை கேள். என் வார்த்தையை நம்பு. என் சத்தியத்தில் நிலைநிற்க என் சித்தத்துக்குள் நட. அப்பொழுது என் ஆசீர்வாதங்கள் உன்னைச் சுற்றிலும் ஆவியாகும். நான் கர்த்தராகிய இயேசு உன்னுடன் இருக்கிறேன். பயப்படாதே, கலங்காதே. நான் உன்னோடு நடக்கிறேன். இன்று வாக்குத்தத்த நாள். இது உனக்கானது. ஆசீர்வாதம் உனதாயிருப்பதாக. ஆமேன்.